அது விஜய்க்கு வரக்கூடிய கும்பல் கூட்டம், வாரவாரம் அட்டகாசம், வரவேற்பு. அவர் மாதிரி ஒரு டூர் பண்ணது வேற எந்த தமிழ்காரனும் பண்ணலீங்களே. நாட்டு ஒரு சூறாவளி ஒரு காத்து வரப்போது பார்த்துட்டே இருங்க. போனாரு. He created a wave. திமுக எதனால தோல்வி அடைய போகிறது என்றால் ரகசிய உத்தரவிட்டிருக்கிறார் என்பதை நான் வெட்ட வெளிச்சமாக சொல்லுகிறேன். எழுதி வச்சுங்க. அமித்ஷாவுடைய அணுகுமுறை எல்லாம் சாதாரணமானது கிடையாது. பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை அமித்ஷா அறிகிறார். முக்கியமான தலைவர்களுக்கெல்லாம் அமித்ஷா ஆணையின்படி பி எல் சந்தோஷ் குறைந்தது நானூறு முதல் ஐநூறு.
ஊடகவியலாளர் திரு ராஜகோபாலன் சார் அவர்கள் அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பாய், நமஸ்காரம் நமஸ்காரம்.
அதிமுக பாஜக இடையே தொகுதி எண்ணிக்கை பேச்சுவார்த்தையில் பாஜக கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகளுக்கு மேல கேட்கறதாகவும் அதிமுக இருபத்தி ஐந்து தொகுதிகள் தான் தர முடியும் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கு. இது எந்த அளவு உண்மையானது?
சொல்லிட்டாரு அமித்ஷா ஓப்பனா சொல்லிட்டாரு, எங்களோட மெயின் ரீசன் திமுகவை எடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பத்து லோக்சபா வரணும், அசம்பிளியில இருபத்தஞ்சு வந்து முடிச்சிருவாங்கப்பா.
ம்.
அதுல பதினஞ்சு ஜெயிப்பான்னு நினைக்கிறாங்க சார். எப்படி அமித்ஷா வந்து திமுக வந்து பூண்டோடு வேரோடு எழுப்பேன்னு சொல்றாரு, அது மாதிரி ஸ்டாலின் கங்கணம் கட்டிட்டு இருக்காரு. இந்த நாலு பேர் இருக்காரு பாருங்க, நயினார் நாகேந்திரன், சரஸ்வதி, அந்த காந்தி, மானசி, அவங்களெல்லாம் தோக்கடிச்சு அவர் அவர் பணத்தை கொடுத்து இறக்குவாரு.
ம்.
ஆனா இந்த பத்து எம்எல்ஏ வந்துருவாங்க பிஜேபி, இருபத்தஞ்சு முடிச்சிருவாங்க சார்.
ம். ம்.
அது ஏன் தெரியுமோ? எடப்பாடி சாமிக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை அமித்ஷா அறிகிறார். Last time one hundred and seventy three seats contest பண்ணாங்க டூ தௌசண்ட் ஒன்ல.
ம்.
Contest one sixty one sixty five. அதுக்கு இனி டிஎம்கே இருக்கு, ஏடிஎம்கே போட்டியிடணும். அது தவிர இன்னும் நான் கேட்கிறேன், நீங்க பாஜக எல்லாம் நன்னா பேசுறாங்க எல்லாம் சரி, பாஜகவுக்கு நாற்பது கிட்ட ஆள் இருக்காங்களா சார்? என்ன சார் பேசுறீங்க? பாஜக பெரிய கட்சி, தமிழகத்தில் வளர்ந்த கட்சி, வளர்ந்து கொண்டிருக்கிற கட்சி. ஆனா இன்னும் ஸ்ட்ரென்த் ஆகல. பேராசைப்படக்கூடாது. அவங்க அதெல்லாம் கேட்கறது உங்களுக்கு ஊழியர்களை உற்சாகப்படுத்துவதற்கு ஐம்பது கேட்கலாம், நூறு கேட்கலாம்.
ம்.
காங்கிரஸ்க்கு நான் சொல்றேன், விஜய் வந்து அறுபது சீட் கொடுக்குறேன்னு சொல்றாரு, ஐம்பது சீட்டுக்கு ஆளு கிடையாதுங்க அவங்களுக்கு. எவனையோ நடுவில் நிற்க வைக்கணும்.
முன்பை விட, அதாவது முன்னாடி இருந்த பாஜகவை விட இப்போது இருக்கிற பாஜக அதிக வாக்கு சதவீதத்தை பெற்றிருக்கு. அப்படின்னா ஏன் குறைவான எண்ணிக்கையில் போட்டி போடணும்? அதற்கான அவசியம் என்ன? வாக்கு சதவீதம் அதிகமானால் கண்டிப்பா தொகுதியும் அதிகமா தானே சார் போட்டி போடணும்.
வாக்கு சதவீதம் இருக்கிறத விட உங்களுக்கு வந்து ஃபேஸ் எங்க இருக்குது? முகங்கள் முகங்கள் பூத் ஏஜென்சி எங்க பண்ணிருக்காங்க சார்? எல்லாமே ஏடிஎம்கேனுடைய முதுகுல உட்கார்ந்து பயணம் செய்ய முடியுமா தம்பி? பாரதிய ஏன் பீகாரிலும் உத்தரப்பிரதேசத்திலும் குஜராத் காங்கிரஸ் வின் பண்ணி இது பிஜேபி வின் பண்ணித்துன்னா பன்னா பிரமுக்குன்னு பேர். ஒவ்வொரு பூத்துக்கும் ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு ஓட்டர்ஸ் இருக்காங்க ஜென்ரலாவே ஆல் ஓவர் இந்தியா. அப்படி பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியால முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பூத் இருந்ததுங்க பீகார்ல இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிக்கு. அந்த ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு ஓட்டு பூத்துலையும் இருபதுல இருந்து முப்பது எலெக்ஷன் ஏஜென்சி வச்சு கூடிய அளவுக்கு பன்னா பிரமுக் வளர்த்து விட்டாரு அமித்ஷா. தமிழ்நாட்டுல இல்லையே அது. அது தமிழ்நாட்டுல வந்த அங்க ஒவ்வொரு பூத்துக்கு தமிழ்நாட்டுல மூணு பேர் ரெண்டு பேர் தான் அதிகங்க. பீகார்ல உத்தரப்பிரதேசத்துல இருபது பேர் இருக்காங்க தம்பி. அதனால அவங்க சீட் அதிகமா கேட்பாங்க. உங்களுக்கு யார்ட்ஸ்டிக் வந்து உங்களுக்கு ஜுரமா இருந்தா தெர்மாமீட்டர் வைக்கிறாங்க வாயில. ஒரு அரசியல்வாதிக்கு வந்து கேட்கணும், உங்களுக்கு பூத் ஏஜென்சி எவ்வளவு இருக்கான்னு கேட்பாங்க. ஒண்ணும் இல்லை காங்கிரஸ் ஒண்ணும் இல்லை. காங்கிரஸ் படி சவரம் வரிச்சு போயிடுச்சு, படுத்து போய் போயிருந்து போயிடுச்சு. காங்கிரஸ் ஊழல் செய்த கட்சி. சத்தியமூர்த்தி பவன்லயும் தேனாம்பேட்டை கிரவுண்ட்ஸ்ல வரக்கூடிய வாடகை வச்சு பிழைக்கக்கூடிய பெருச்சாளிகள் தான் காங்கிரஸில் இருக்கிறார்கள்.
பாஜக சார்பாக யார் யாரு போட்டி போட போறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா சார்?
நிட்டிகிரிட்டிலாம் நம்ம பேச வேண்டாம்பா. அதுக்கு I don't want to get into that. ஏன்னா அது பிஜேபி நயினார் நாகேந்திரனுடைய முடிவு, அமித்ஷாவுடைய முடிவு, அந்த குழு ஜெயபாண்டானுடைய முடிவு, அவ்வளவுதான். நம்ம ஸ்பெகுலேட் பண்ண நன்னா இருக்காது. எது இருப்பினும் பிஜேபிக்கு ஒரு பத்து எம்எல்ஏ வரும்னு நினைக்கிறாங்க. இருபத்தஞ்சு தொகுதி கொடுப்பாங்க.
அமித்ஷா சென்னையில் மூன்று நாள் முகாமிட்டு தனியா வீடெடுத்து தங்க போவதாக தகவல் ஒன்று வெளிவந்துள்ளது. அந்த தகவல் உண்மையா?
அந்த கவனம் எதுக்கு தெரியுமோ? இந்த திமுக ஒழிக்கணும், அதான், வேற ஒண்ணுமே கிடையாது. எந்த காரணத்தை கொண்டும் முப்பது சீட்டுக்கு மேல வர விடக்கூடாதுன்னு எடுத்து எடுத்து வச்சிருக்காங்க, மனசுல வச்சிருக்காங்க. மனசுல வச்சா அது நான் ஒரு எந்த கடந்த நாற்பது ஆண்டுகள் நாற்பத்தைந்து ஆண்டுகளில் நான் பல அரசியல்வாதிகளை பார்த்திருக்கிறேன். ஐநூறு அறுநூறு எம்பிக்களுடன் நெருங்கி பழகியிருக்கிறேன். பழைய எம்பிக்கள்லாம் சேர்த்துட்டு டுவெண்ட்டி செவன் ஆன்வர்ட்ஸ். அமித்ஷா மாதிரி ஒரு கால்குலேட் பண்ணி பண்ணக்கூடிய இது யாருமே கிடையாது. ஸ்ட்ராட்டஜிஷன்னா நெருப்பு, அமித்ஷான்னு நெருப்பு கிட்ட போக முடியாது. தௌசண்ட் வாட்ஸ் அப்படின்னு அடிக்கும்.
நம்மளாம் பேட்டரியில வரக்கூடிய கரண்ட் தொட்டு பழக்கம், ஹை வோல்டேஜ் எல்லாம் கிட்ட போக முடியாது. தமிழகத்தில் வந்து தங்குவார். அவருக்கு நான் இன்னொன்னு சொல்றேன், உங்களுக்காக சொல்றேனே, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களுக்கெல்லாம் அமித்ஷா ஆணையின்படி பி எல் சந்தோஷ் குறைந்தது நானூறு முதல் ஐநூறு ஆர் எஸ் எஸ் காரர்களை தமிழ்நாட்டுக்கு அனுப்பி எங்கெங்கு வட இந்தியர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அண்ணா திமுகவிற்கும் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று ரகசிய உத்தரவிட்டிருக்கிறார் என்பதை நான் வெட்ட வெளிச்சமாக சொல்லுகிறேன். எழுதி வச்சுங்க. அமித்ஷாவுடைய அணுகுமுறை எல்லாம் சாதாரணமானது கிடையாது, டீப் ரூட்டட். தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை தூக்கி எறிய வேண்டும். Anti Hindi, anti Hindu, anti எல்லாமே அவளுக்கு வந்து ஜாதி மதம் இல்லைங்கிறாங்களே தவிர குடும்ப ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் அமித்ஷாவினுடைய திட்டம். அமித்ஷா அடிக்கடி சொல்லுறார், தமிழ்நாட்டில் திமுக அரசை வேரோடு பிடுங்கிய உக்காடுக்கே பேங்குங்கான்னு சொல்லி ராஜ்யசபாலையும் லோக்சபாலையும் எப்ப பார்த்தாலும் சொல்லுவார். பார்லிமெண்ட்லயே இருக்குது ஆன் ரெக்கார்ட்ல. ஸோ அதனால ஒரு ஒரு தீவிரமான முயற்சிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக தேர்தலில் நடைபெறும். அமித்ஷா அதற்கு முனைவார்.
இன்றைய நிலவரத்தில் தமிழகத்துல ஒரு சட்டமன்ற தேர்தல் மீண்டும் வந்தால் யாருடைய நிலை என்ன?
இன்னைக்கு இன்னைக்கு தேதி நடந்தா என்னை பொறுத்த மட்டும் டஃப் ஃபைட் தாங்க, ரொம்ப டஃப் ஃபைட். திமுக எதனால தோல்வி அடைய போகிறது என்றால் ஊழலை தவிர, சாராயத்தை தவிர, அந்த இதெல்லாம் தவிர, மோர் தென் எனிதிங் என்னை பொறுத்த மட்டும் ஒழியறதுக்கு காரணம் இந்த விடுதலை சிறுத்தைகளும் அதிமுகவும் காங்கிரசும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இவங்கெல்லாம் இருக்காங்க பாருங்க, அந்த அலைஸ் ஆஃப் டிஎம்கே, அவங்களே திமுக காலவாரி விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு இருக்காங்க. ஒரு சூறாவளி ஒரு காத்து வரப்போது பார்த்துட்டே இருங்க. That will be பெரிய புயல், மா மாஜா புயல் போன வாட்டி வந்து பாருங்க. அதோட விரோதமாக இருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து. அது விஜய்க்கு வரக்கூடிய கும்பல் கூட்டம், வார வாரம் அட்டகாசம், வரவேற்பு. எடப்பாடி பழனிசாமிக்கு இருநூறு தொகுதிகளில் போன ஒரு அவர் மாதிரி ஒரு டூர் பண்ணது வேற எந்த தமிழ்காரனும் பண்ணலைங்களே. போனாரு, he created a wave, எல்லாருமே போயிருக்காங்க. இப்ப வைகோ கிளம்ப போறாரு. இந்த எண்பத்தஞ்சு வயசுல அவருக்கு என்னத்துக்கு நடக்குது? அவன் பையன் தான் இருநூத்தி ஐம்பது கோடி அடிச்சிட்டாங்கிற இந்த மல்லை செட்டான்னு திராவிட வெற்றி கழகம்னு ஒண்ணு ஆரம்பிச்சிட்டாரு அவரு. ஏகேங்கிறான், அவன் டிவிகேங்கிறான். அதை தவிர இப்ப காங்கிரஸ் வந்து செல்வ பெருந்தகை வந்து காங்கிரஸ்ல இருந்தான்னு வச்சுங்க, செல்வ பெருந்தகை வெளில போய் இவங்க விஜய் கிட்ட போறாங்க பாருங்க, அவங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சுடுவாங்க.
எங்களுக்காக தந்த எக்ஸ்க்ளூசிவ் செய்திகளுக்காக உங்களுக்கு எங்களது மனம் நிறைந்த நன்றி சார்.